கள் இறக்க தடையை நீக்க வேண்டும், விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு அரசு பனை, தென்னை ஆகியவற்றை பாதுகாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பல்வேறு விவசாய சங்கங்கள் சார்பில் கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு விவசாய சங்கத்தைச் சார்ந்த 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் கண்டன பதாகைகளை கழுத்தில் அணிந்தவாறும் கையில் ஏந்தியும் தென்னை கீற்றுக்களை ஏந்தியும் விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் சில விவசாயிகள் கள் குடித்து அவர்களது கோரிக்கையை வலியுறுத்தினர். தொடர்ந்து தமிழகத்தில் கலப்படத்தை காரணம் காட்டி கள்ளுக்கு தடை விதித்து உள்ளதாகவும் அண்டை மாநிலங்களில் கள்ளுக்கு தடை கிடையாது எனவும் தெரிவித்த விவசாயிகள், அந்த மாநிலங்கள் மட்டும் கலப்படங்களை கட்டுப்படுத்தும் பொழுது இங்கு அதனை கட்டுப்படுத்த முடியாதா என்று அடுக்கடுக்கான கேள்விகளையும் அரசை நோக்கி எழுப்பியுள்ளனர்.